நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தமிழ்நாட்டினுடைய தொன்மையான கலை பாரம்பரியங்கள், பண்பாடு, கலாச்சாரம் இவைகளெல்லாம் இவைகளுடைய கருவூலமாக தமிழ்நாட்டுடைய ஆலயங்கள் திகழ்கின்றன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் எண்ணற்ற ஆலயங்கள் திகழ்கின்றன. அந்த ஆலயங்களை கட்டியவர்கள் இன்றைக்கு இல்லை. அந்த ஆலயங்களை கட்டக்கூடிய மன்னர்களும் இல்லை, அவர்களுடைய அரண்மனைகளும் இல்லை இன்றைக்கி. ஆனாலும் அவர்கள் கட்டி வைத்த ஆலயங்கள் இன்றளவும் சான்று அவர்களுடைய பெருமையையும் சிறப்புக்கும் சான்று பகர்வதை காணுகிறோம். ஆகவே இந்த ஆலயங்களை நாம் கண்ணனை போற்றி பாதுகாக்க வேண்டும். அதுதான் நம்முடைய கலை பொக்கிஷம். அப்படி தமிழ்நாட்டில் எண்ணிறந்த ஆலயங்கள் இருப்பதை பார்க்கிறோம். அந்த ஆலயங்களில் உள்ள மூர்த்திகள் மிகவும் தெய்வாம்சம் வாய்ந்ததாக, சாந்தமும் அமைதியும் நிறைந்ததாக இருப்பதை இன்றளவுக்கு நாம் பார்க்கலாம். அப்படி பல சான்றோர்கள், முனிவர்கள் தவம் செய்து அவர்களுடைய அந்த தபோ சக்திகளை எல்லாம் அந்த மூலஸ்தானத்தில் அவர்கள் அங்கு அமைத்து வைத்திருக்கிறார்கள். அப்படி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக சிறந்த தவச்சீலர்களும் ஞானிகளும் பக்தர்களும் அடியார்களும் மனமுருகி தெய்வத்தை வழிபட்டு மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள்லாம் செய்து அப்படி அந்த எல்லையற்ற அந்த ஆன்மீக சக்தி அங்கே சேர்த்து வைத்திருக்கிறார்கள். எப்படி நாம் ஒரு பேங்க்கில் நம்ம பொருள்களை எல்லாம் பணத்தை தானே போட்டு சேர்த்து வச்சுருக்கிறோம், பெரும் நிதியை, அந்த மாதிரி ஒரு பெரிய ஆன்மீக நிதியை சேர்த்து வச்சிருக்கிறார்கள். அது என்றைக்கும் இருக்குது, அதுக்கு அழிவே இல்லை. அந்த ஆலயங்கள் வழிபாடு இல்லாமல் இருக்கலாம், சில சமயத்தில் சிதைந்து இருக்கலாம். ஆனாலும் கூட அந்த மூலஸ்தானத்தில் அந்த அருள் சக்தியானது சூட்சமமாக இருப்பதை பார்க்குறோம். அப்படி பல ஆலயங்களை நாம் தமிழ்நாட்டில் பார்க்கலாம். இந்த ஆலயங்கள்லாம் இப்போ ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்ட மக்களிடத்தில் இந்த ஆலயங்களுடைய திருப்பணியானது ஆங்காங்கு நடைபெற்று வருகிறது.
அதில் இந்த மதுரை மாவட்டத்தில் சோழவந்தானுக்கும் பக்கத்தில் vikramangalam என்ற ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் Madurodhaya easwaramudayar திருக்கோயில். இந்த பாண்டிய மன்னர்கள் காலத்தில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட மிக பழமையான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தினுடைய சிற்பங்கள்லாம் ரொம்ப நேர்த்தி வாய்ந்தவைகள். அந்த ஆலயம் இன்றைக்கு சிதைந்திருந்து மீண்டும் இப்போது திருப்பணி பொதுமக்களுடைய அன்பர்களுடைய ஒரு பெரும் முயற்சியினால் அந்த ஆலய திருப்பணி இப்பொழுது துவங்கப்பட்டு இப்பொழுது நடந்து கொண்டு வருகிறது. அங்கிருந்து தான் நாம் இதை இப்பொழுது பார்த்து அந்த சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயங்களினுடைய ஒரு சிறப்பு, இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு மிக ஒரு 2 அங்குலங்களில் வந்து சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு அந்த சுற்றிலும் உள்ள கல் தூண்கள் பிரகாரத்தில் மிக நேர்த்தியாக அந்த வேலைகள் செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்குறோம். ஆகவே இந்த ஆலய திருப்பணியானது மிக விமர்சையாக ஆரம்பித்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய அந்த பகுதியில் ஒரு சிறந்த ஒரு ஆலயமாக மக்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு ஆலயமாக இது திகழும். ஆகவே அன்பர்களும் பக்தர்களும் அடியார்களும் இந்த க்ஷேத்திரத்தை வந்து பார்க்க வேண்டும், இந்த ஈஸ்வரனை வழிபட வேண்டும். இந்த ஆலய திருப்பணிக்கு அவர்களால் ஒரு என்னென்ன ஒரு கைங்கரியங்கள் பண்ண முடியுமோ அதை செய்ய வேண்டும்படியாக நாங்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மூலஸ்தானத்தில் உள்ள மூர்த்தி சுவாமி madurodhaya easwaramudayar மிக ஒரு சாநித்தியமான ஒரு ஒரு சொரூபத்தை நாம் இங்கே பார்க்கலாம். அதனுடைய வழிவால் தான் இவ்வளோ காலத்துக்கு பிறகு மீண்டும் இது எழுச்சி பெறுவது. தமிழ்நாடு அரசு அறநிலையத்துறை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் உலகத்தில் விஞ்ஞான தொழில்நுட்பம், நாகரிகம் இவையெல்லாம் வந்து ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தாலுமே மக்களிடத்தில் இப்போது வர வர இந்த தெய்வ பக்தி, கடவுள் நம்பிக்கை இதையெல்லாம் வந்து அதிகமாக இப்போது எழுச்சி பெறுவதை பார்க்குறோம். ஏன்னா அங்கே தான் அமைதி இருக்குது. தீராத வினைகள்லாம் பிரச்சனைலாம் அங்கே தான் தீருது. அங்கே தான் போய் சொல்லி ஒரு அமைதியை தேட முடிகிறது. ஆகவே எல்லையற்ற அமைதியையும் எல்லையற்ற சாந்தியையும் அங்கே ஆலயத்தில் நமது முன்னோர்கள் அமைத்து வைத்திருப்பது இன்றைய கால சூழ்நிலையில் மக்களுக்கு மிக அத்தியாவசியமாக அருமருந்தாக இருக்கிறது. ஆகவே இது போன்ற ஆலயங்கள்லாம் மீண்டும் எங்கெங்கும் உள்ள ஆலயங்கள்லாம் திருப்பணி செய்யப்பட வேண்டும். மக்கள் அதற்கான எல்லா விதமான உதவிகளையும் செய்ய வேண்டும். இந்த இவைகளெல்லாம் உருவாக்கி எதிர்கால சந்ததியர் எப்படி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றார்களோ அதுபோல் நாம் நம்முடைய பிற்கால சந்ததியினருக்கு இதை சீரும் சிறப்புமாக அமைத்து உலகமும் மக்களும் நாடும் என்றைக்கும் க்ஷேமமாக இருப்பதற்கு, இன்பமுற்று இருப்பதற்கு நாம் அதுக்கு பெருந்துணையாக நிற்க வேண்டும். எல்லாம் வல்ல அந்த ஈஸ்வர பெருமான் இந்த இவைகளுக்கெல்லாம் அருள் புரிந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்து என்றபடி எல்லோரும் இன்புற்று இருப்பதற்கு அவருடைய அருளை நாம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நம பார்வதி பதையே அகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி.
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
madurodhaya easwaramudayar திருவடிகள் போற்றி போற்றி.